ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற வாக்கினை நீ எக்காரணத்தை கொண்டும் தவிர்க்காமல் கேட்க வேண்டும். ஏனென்றால் இது உனக்கான வாக்கு. உன்னை தேடி நல்ல செய்தி வந்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு அதிமுக்கியமான விஷயத்தை உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் சில விருப்பங்களை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க உனக்கு உதவிகளை செய்ய ஒருவர் தயாராக இருக்கின்றார். என் தங்க பிள்ளையே, அவர் ஏற்கனவே அந்த உதவியை உனக்கு செய்து கொடுத்தும் விட்டார். அவர் யார், அவர் என்ன உதவியை உனக்கு செய்து கொடுத்தார் என்பதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு நான் சொல்வதற்காகத்தான் இருக்கின்றேன். ஆனால் அதனை எல்லாம் நீ தெரியாமலேயே ஒரு சில விஷயங்களில் நீ அப்படியே விட்டுவிடுகின்றாய். இந்த இக்கட்டான சூழ்நிலைகளிலும் அவர் உனக்கு நல்லதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார். என் தங்க குழந்தையே, இதை அறியாமலும் என் பிள்ளை உனக்கு நடப்பது நல்லது என்பது கூட தெரியாமலும் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை பற்றி நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நீ கேட்ட விஷயத்தை இப்பொழுது நிறைவேற்றி கொடுத்துவிட்டு அவர் சென்று விட்டார். என் தங்க பிள்ளையே, ஆனால் உனக்கு கிடைத்தது தெரிந்திருக்கின்றதா இல்லையா என்று உனக்கே புரியவில்லை. நீயும் அதை பற்றி சிந்திக்கவும் இல்லை. நீ மனதில் நினைத்த விஷயம் உனக்கு கிடைப்பதற்கான அத்தனை உதவிகளையும் இவர்கள் உனக்கு செய்து விட்டார்கள் என்பதனை உனக்கு விளக்குவதற்காகத்தான் இன்று இந்த அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நல்ல விஷயங்களை எல்லாம் உடனுக்குடன் எல்லோருக்கும் நடந்துவிடாது. எல்லோர் வாழ்க்கையிலும் நினைத்தவுடன் உடனே எதுவும் கிடைத்து விடாது. உனக்கு அது கிடைப்பதற்கான அத்தனை சூழ்நிலைகளும் வந்துதான் ஆக வேண்டும். பொறுமையாகத்தான் வரும். உன் வாழ்க்கையில் இதெல்லாம் நடப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் ஏற்கனவே இருக்கின்றது. ஏனென்றால் நீ அந்த விஷயத்தை பெறுவதற்கான அத்தனை தகுதிகளோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் இப்பொழுது அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பதற்கான அத்தனை உதவிகளையும் ஒருவர் உனக்கு செய்து கொடுத்துவிட்டு சென்று விட்டார். என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா என்னை கண்டவுடன் முதலில் மனதிற்குள் நீ நம்பிக்கை கொண்டாய் அல்லவா? அம்மா நிச்சயமாக நமக்கு நல்ல செய்தி கொடுப்பாள், அது என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதானே என் பிள்ளை என்னை தேடி வந்தாய். நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்தை ஒரு பொழுதும் நான் பொய்யாக்கி விடமாட்டேன். உனக்கு நீ நினைத்ததை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன்.
எந்த நேரத்திலும் நான் உன்னை விட்டு விலகிவிட நினைத்தது கிடையாது. என் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும், அதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் நான் நன்கு அறிந்த விஷயம். அதனால்தான் நான் உனக்கு தருவதை நீ மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைப்பதை நீ மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ என்னிடத்தில் உதவிகளை கேட்டு இருந்தாலும் இவர் உனக்கு இத்தனை உதவிகளை செய்துவிட்டு சொல்லாமல் சென்றிருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? என் தங்க பிள்ளையே, அவருக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு பிணைப்பு பற்றி உனக்கு தெரியுமா? அவர் வேறு யாரும் கிடையாது. என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடந்திருக்கின்றதா இல்லையா என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் இவர்கள் செய்த உதவி என்னவென்று உனக்கு தெரிய வரும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்கு வந்த இவர் உன் இல்லத்தில் இருந்த அத்தனை பிரச்சனைகளையும் கண்டறிந்து பின் அவர் மனது வேதனைப்பட்டது உண்மை. உன் இல்லத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் அவர் மனதை மிகுந்த வேதனைக்குள் தள்ளிவிட்டது. ஏனென்றால் நீங்கள் படுகின்ற கஷ்டங்கள், நீங்கள் படுகின்ற வேதனைகள் என்று இவையெல்லாம் அவர்கள் மனதிற்கு நிச்சயமாக வேதனையை கொடுத்தது. தெய்வமும் உன்னோடு துணை நின்று உனக்கான அத்தனை விஷயங்களையும் முழுமையாக செய்து கொடுக்க தயாராக இருந்தாலும் இவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்பதனால்தான் உன்னுடைய கஷ்டங்களை பார்த்து அவரும் கண்ணீர் வடிக்கின்ற நிலை வந்துவிட்டது. இந்த சூழ்நிலையிலும் கூட நீ எப்படி இதையெல்லாம் சமாளித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது போல் அவர்களுக்குள் எண்ணங்கள் தோன்றிவிட்டது. என் தங்க பிள்ளையே, இனிமேல் தாமதிக்க கூடாது. இவர்களுக்கு உடனே இதையெல்லாம் செய்து கொடுத்து விட வேண்டும் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். அவர்கள் செய்த இந்த விஷயங்கள் எல்லாம் நாளைய விடியலில் உனக்கு தெரிய வரும். என்னென்ன மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்தது, நடந்து முடிந்தது. என் பிள்ளையே, உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர்தான் இதை செய்திருக்க முடியும் என்றால் அது வேறு யாராக இருக்க முடியும்? இந்த நாளில் உன் இல்லத்திற்கு வந்து உனக்கு உதவிகளை செய்து கொடுத்தது மட்டுமல்லாமல் உன்னுடைய முன்னோர்கள், உன்னுடைய இல்லத்திலிருந்து இறந்து போனவர்களின் ஆத்மாக்கள் தான் இதையெல்லாம் செய்தது. அது மட்டுமல்லாமல் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கி உனக்கான அத்தனை வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்க அத்தனை முயற்சிகளையும் செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அவர்கள் தெய்வத்திடம் உனக்காக வேண்டியது என்னுடைய வருங்கால சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றுதான். எனவே உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற பல பிரச்சனைகளை களைந்து அங்கே ஒற்றுமை ஏற்பட வழி செய்திருக்கின்றார்கள். பல நல்ல விஷயங்கள் உன்னை சுற்றி நடப்பதற்கான அத்தனை சாத்திய கூறுகளையும் உருவாக்கி இருக்கின்றார்கள்.
என்ன நடக்கின்றது என்று நாமும் பார்க்கலாம் என்று யோசிக்கின்ற அளவிற்கு உனக்கு பல நல்ல விஷயங்களை செய்திருக்கின்றார்கள். பல நல்ல விஷயங்களை அவர்கள் உனக்கு செய்தும் கொடுத்தார்கள். அதனால் இனிமேல் இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையும் நினைத்து வருத்த வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாம் உனக்கு நன்மையை கொடுக்கத்தான் வருகின்றது. எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றது. அதுபோல உன் இல்லத்தில் இருந்து இந்த நாளில் இவர்கள் செய்து கொடுத்த விஷயங்கள் என்னென்னவென்று இப்பொழுது உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, பல நாட்களாக உன் மனதை ஆட்டி படைத்த ஒரு விஷயம், உன் மனதிற்குள் தேவையற்ற எண்ணங்களை தூக்கி சுமக்க வைத்த ஒரு விஷயம் இப்பொழுது உன் மனதிலிருந்து இறங்கப் போகின்றது. அதாவது தேவையில்லாததை தூக்கி வைத்து எதற்கு சுமக்க வேண்டும்? காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் தூக்கி சுமப்பதனால் என்ன பலன் என்பதனை உனக்கு தெரிய வைப்பதோடு மட்டுமல்லாமல் இதை இதை இதற்கு மேலும் தூக்கி சுமப்பாயானால் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்கள் எதுவுமே உனக்கு தெரியாமல் போய்விடும் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் பல நன்மைகள் நடக்கப் போகின்றது. நீயாகவே இந்த குழப்பத்திலிருந்து மீண்டு வந்துவிடப் போகின்றாய். ஆகவே இந்த குழப்பத்தை நமக்கு ஏற்படுத்துவது யார் என்பதனை தெரிந்து கொள்ளப் போகின்றாய். பல நல்ல விஷயங்கள், பல போலி மனிதர்கள் என்று எல்லோரையுமே நாளைய விடியலில் நீ அடையாளம் காணப்போகின்றாய். என்ன நடந்தது நம் வாழ்க்கையில், எதற்காக நமக்கு இத்தனை சோதனைகள், இத்தனை கஷ்டங்கள் என்று அழுது புலம்பினாய் அல்லவா? இவை எல்லாவற்றிற்குமான விடிவு காலம் உனக்கு பிறக்கப் போகின்றது. நடந்தது எல்லாமே சிலரின் சூழ்ச்சிகள் என்பதனை உனக்கு தெரிய வைக்கத்தான் உன்னுடைய முன்னோர்கள் பல முயற்சிகளை செய்திருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு மாறிவிட்டது. இனி உன்னுடைய நிலைமையெல்லாம் தலைகீழாக மாறப்போகின்றது. நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலும் இருந்து இனிமேல் நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துவிடத்தான் போகின்றாய். எத்தனையோ இன்னல்களை கடந்து என் பிள்ளை நீ இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய தெளிவை பெற்றுவிடத்தான் போகின்றாய். நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேல் நீ வேதனைப்படவும் சோதனைகளை அனுபவிக்கவும் எதுவுமே இல்லை. நீ சந்தோஷமாக இருந்தால்தான் உன்னுடைய முன்னோர்களும் உன்னை காண வரும் நேரம் உன்னை நல்லபடியாக ஆசிர்வதித்து விட்டு செல்வார்கள் என்பதனை நீ மறந்துவிடாதே. இல்லை என்றாலும் அவர்கள் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருந்து இந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க அத்தனை முயற்சிகளையும் இன்று அவர்கள் மன திருப்தி அடைந்தது உனக்கு நன்மைகளை செய்ய வேண்டும் என்று அவர்கள் உன் இல்லம் தேடி வந்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்ற ஒரு பிரச்சனையை முன்கூட்டியே உனக்கு சொல்லிவிடுவதற்காக வந்திருக்கின்றேன். அந்த பிரச்சனையால் உனக்கு என்ன ஆபத்து வரப்போகின்றது? இந்த பிரச்சனையானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என் உன்னுடைய குடும்பத்திற்குள் என்ன நடக்கப் போகின்றது? என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு சிறு குழந்தையால் இந்த பிரச்சனை உருவாகப் போகின்றது என்று நான் சொல்கின்றேன். அது யாருடைய குழந்தை, எதனால் இந்த பிரச்சனை எதனால் இந்த பிரச்சனை வரப்போகின்றது என்பதனை உன் அம்மா நான் இன்று உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. என் தங்க பிள்ளையே, அந்த சிறு குழந்தை நாம் எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? உன் பக்கம் எந்த தவறும் இல்லை என்பதுதானே இங்கு பிரச்சனையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்படியானால் உன் மீது ஏதாவது ஒரு விஷயத்தில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ பிரச்சனை என்று நினைப்பார்கள். அப்படி ஒரு சிலர் நினைத்தால்தான் உன்னுடைய பலவீனமானது அந்த பலன்தான் உன் வாழ்க்கையில் இன்று உன்னுடைய குடும்பத்தில் வருகின்ற பிரச்சனைகளுக்கு காரணம். அதாவது உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய மனநிலை உன் மீது தவறான ஒரு கண்ணோட்டத்திலேயே இருக்கின்றது. எந்த தவறும் செய்யாமல் இருப்பதனால் நீ நல்ல பெயரை பெற்றுவிடுவாயோ என்கின்ற கவலை அவர்களுக்குள் இருந்து கொண்டு இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலும் நீ நல்ல பெயர் எடுக்கக்கூடாது என்பதில் அவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. உண்மையில் சொல்லப்போனால் இன்று இருக்கின்ற குடும்பங்களுக்குள் என்ன நடக்கின்றது தெரியுமா? ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருப்பதே மற்றவர்களுக்கு பிடிப்பதில்லை. மற்றவர்கள் சந்தோஷமாக பேசுவதோ பழகுவதோ ஒரு சிலருக்கு பிடிப்பதே இல்லை. எல்லோரையும் பிரித்துவிட வேண்டும் என்பது அவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. இதில் அவர்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது என்று இந்த தாயானவள் எனக்கே புரியவில்லை. இவர்கள் என்னதான் செய்கின்றார்கள் என்று பார்த்தோமேயானால் அவர்களுக்கே சில நேரங்களில் இந்த விஷயங்கள் புரியாது. அடுத்தவர்களின் துன்பத்தில் சந்தோஷத்தை காண அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எதுவுமே புரியாத புதிராகத்தான் இருக்கும்.
அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு சிறு குழந்தையால் பிரச்சனைகள் வரப்போகின்றது என்று நான் சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக இதனை என் பிள்ளை நீ சற்று கவனமாகத்தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் இதையெல்லாம் நாம் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இப்படி நடக்குமா என்று நாம் நிச்சயமாக நினைப்போம் அல்லவா? அதனால்தான் உன் தாயானவள் எனக்கு அந்த நேரத்தில் நீ எந்த வகையிலும் ஆச்சரியப்படவோ எதையும் புரிந்து கொள்ளாமலோ நின்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் முன்கூட்டியே உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். பொதுவாக ஒரு குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள் இருக்கும் பொழுது எல்லோருடைய குழந்தைகளும் தன்னுடைய குழந்தைகளாக பாவிக்கின்ற மனம் உனக்கு எல்லோருக்குமே நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற மனது உன்னுடையது. யாரிடத்திலும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகளும் பார்ப்பது கிடையாது. நீ மட்டுமல்ல, உன்னுடைய துணைக்கும் இதே எண்ணம்தான். யாரையும் குறைத்தோ மிகைப்படுத்தியோ பேசுவது கிடையாது. எதுவாக இருந்தாலும் எல்லோருக்கும் ஒன்று போல சமமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தைகள், அந்த மனதுதான் உன்னுடையது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய உடன் பிறந்தவர்களினுடைய குழந்தைகளுக்கு செய்கின்ற விஷயங்களில் எப்பொழுதுமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருந்தாலும் அவர்களினுடைய எண்ணங்களை மற்றவர்கள் மாற்றுகின்றார்கள். எல்லாவற்றையும் தலைகீழாக பேசுகின்றார்கள். நீ செய்வதையே தவறாக சொல்கின்றார்கள். எவ்வளவோ தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்துவிட்டு உன்னுடைய குழந்தையை மட்டும் இவர்கள் குறைவாக செய்கின்றார்கள் என்று மற்றவர்களின் பேச்சை கேட்டு இவர்களின் மனது மாறுகின்றது. தன்னுடைய உடன் பிறந்தவர்களை பற்றிய எந்த ஒரு தெளிவான விளக்கமும் தெரியாமல் அடுத்தவர்கள் சொல்கின்ற விஷயங்களை நம்புவதனால்தான் உன் உடன் பிறந்தவர்களின் பாசம் என்னவென்று புரியாமல் நிற்கின்றார்கள். யாராக இருந்தாலுமே தன்னுடைய பிள்ளைகளைப் போலத்தான் தன்னுடைய தன்னுடன் பிறந்தவர்களின் பிள்ளைகளையும் பார்க்க நினைப்பார்கள். ஒருவேளை அவர்கள் அதுபோன்று இல்லை என்றால் மட்டும்தான் இந்த சந்தேகம் அவர்களுக்கு வரத் தொடங்கும். இல்லாத பட்சத்தில் ஒருபொழுதும் இது போன்ற சந்தேகம் அவர்களுக்குள் வந்துவிடாது. அப்படியானால் என் பிள்ளையே, நீ கவனமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நீ உன்னுடைய குழந்தைகளின் பொறுப்பை அவர்களிடத்தில் விட்டு கொடுத்து விடாதே. நான் வெளியில் சொல்கின்றேன், கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள் என்று யாருடைய கைகளிலும் நீ ஒப்படைக்காதே. இது அவ்வளவு நல்ல காரியமாக இந்த அம்மாவிற்கு தெரியவில்லை.
ஏனென்றால் ஒரு ஏனென்றால் ஒரு குழந்தையினுடைய உரிமையாளர்கள், அதாவது அவர்களை பெற்றவர்கள் ஒரு வார்த்தையை சொல்வதற்கும் மற்றவர்கள் பல வார்த்தையை சொல்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. இதே வார்த்தையை நீ சொன்னால் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் சொன்னால் அவர்களின் குழந்தையை பார்க்கின்ற விதத்திலும் பேசுகின்ற விதத்திலும் குறை இருந்தால் அதனை சற்றென்று சொல்லிவிடுகின்றவர்கள் உன்னுடைய குழந்தையை காணும்போது அதை அவர்கள் பின்பற்றுவது இல்லை. என்ன சொல்கின்றேன் என்று உனக்கு புரிகின்றதா? இது போன்ற பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் உருவாக காத்து கொண்டு இருக்கின்றது. இது மற்றவர்கள் வெளியிலிருந்து பார்க்கின்றவர்களுக்கு அத்தனை கேவலமாக தெரியும். அதாவது உன்னையும் உன் குடும்பத்தையும் அத்தனை மோசமாக நினைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்குள் ஒற்றுமை இல்லை என்றும் இவர்கள் குடும்பத்திற்குள் இதுவெல்லாம் இதுவெல்லாம் ஏன் நடக்கின்றது என்றும் அவர்கள் பேசிவிட வாய்ப்புகள் உண்டு. அதனால் நடக்கின்ற இந்த விஷயங்கள், உன்னை சார்ந்து நடக்கின்ற இந்த விஷயங்களை எப்பொழுதுமே நீ சரியாக கவனித்து வந்தாயானால் உனக்கு நடப்பது எல்லாமே என்னவென்று நிச்சயமாக புரியும். இவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் உனக்கு புரிய வந்துவிடும். நாம் எல்லாம் அளவோடு பழக வேண்டும். எந்த விஷயத்தையும் அளவோடு செய்ய வேண்டும். உனக்கு அவர்கள் என்ன செய்கின்றார்களோ அதைத்தான் நீ அவர்களுக்கு நீ திரும்ப செய்ய வேண்டும். அதிகமாக செய்வதனால் உன்னை பாராட்ட போவதில்லை. நீ எதுவும் செய்யாமல் இருந்தாலும் உன்னை மிகைப்படுத்தி சொல்ல போவதும் இல்லை. என்ன நடந்தாலும் அதில் குறைகளை மட்டும்தான் சொல்ல வேண்டும் என்று முன்கூட்டியே இவர்கள் தீர்மானித்து வைத்திருக்கின்றார்கள். அதனால் எந்த நிலையிலும் இந்த ஒரு அவப்பெயரை தாங்கிக் கொள்ள நீ தயாராகி விடாதே. எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அப்படி நடந்து கொள். நீ மற்றவர்களை உனக்கு மிகவும் நெருக்கமாக வைப்பதனால் உனக்கு யாரும் இங்கே தலையில் தூக்கி வைத்து கொண்டாடப் போவதில்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு நல்லதை கொடுக்கும். நீ இந்த அம்மா இன்றி இந்த விஷயத்தை சொல் பொழுது யோசிக்கவில்லை. ஆனால் நடக்கும் பொழுது நிச்சயமாக நீ சிந்திப்பாய். அன்றே நம் தாயானவள் நமக்கு சொன்னாளே, அதை கேட்காமல் நாம் இந்த அளவிற்கு இறங்கி ஒரு விஷயத்தை செய்து விட்டோமே, இப்பொழுது அவப்பெயரையல்லவா தூக்கி சுமக்கின்றோம் என்று நீ நினைப்பாய். அதனால் என் தங்க குழந்தையே, இன்றே நான் சொல்கின்ற விஷயங்களையெல்லாம் கவனமாக கேட்டு அதன்படி நடந்து கொள். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.